காஞ்சிபுரம் மாநகர காங்கிரஸ் சார்பில் அன்னை சோனியா காந்தி பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள கர்ம வீரர் காமராஜர் சிலை அருகே மாநகர காங்கிரஸ் சார்பில் அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை ஒட்டி காந்தி சாலை முழுவதும் காங்கிரஸ் பேரியக்க கொடிகள் கட்டப்பட்டு கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கட்சி கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளரும் காஞ்சிபுரம் மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் தலைவருமான வழக்கறிஞர் ஜி we Mathiyazhagan, Kanchipuram Congress பொறுப்பாளர் சீனிவாச ராகவன் ஆகியோர் கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இதில் மாநகர தலைவர் காஞ்சி எஸ் நாதன் தலைமை தாங்கினார். இதில் மாநில நிர்வாகிகள் பத்மநாபன், அரங்கநாதர் நகர் அன்பு, லியாகத் ஷெரீப், மாநகர பகுதி தலைவர்கள் காஞ்சி காமராஜ், சப்தகிரி, பட்டு காமராஜ், பார்த்தசாரதி, வட்டார தலைவர்கள் அம்பி பிச்சாண்டி, யூதன் என்ற முருகன், மோதிலால், கலைச்செல்வம், மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் சுமங்கலி சீனிவாசன், நந்தகோபால், முன்னாள் மத்திய திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் வஜ்ரவேலு, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் டி பி சீனிவாசன், லோகநாதன், பிரபு, தென்னேரி சுகுமார், சுபாஷ் சந்திரபோஸ், போக்குவரத்து பிரிவு கஜேந்திரன், பாலமுருகன், முத்து கணேசன், மேட்டுக்குப்பம் சரவணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
காந்திக்கு கர்ம வீரர் காமராஜரின் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ். மல்லிகார்ஜுன கார்கே, அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இளம் தலைவர் ராகுல் காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, நாளைய பிரதமர் ராகுல் காந்தி, தலைவி அன்னை சோனியா காந்தி, ஜெகத் தலைவி அன்னை சோனியா காந்தி, ஜெகத் தலைவி அன்னை சோனியா காந்தி.